ஆயா வந்து தொட்டு கும்பிடு சாமி. என்ன ஊரு?
எஸ் நகர்.
வந்து கணபதியப்பனே முன்னோட கணபதிய கந்தனக்கு முன் பிறந்த முக கணபதிய அப்பா ரகரா ரகரா மருதமலை அண்டா குணம் பாம்பாட்டி சித்தானம் பாம்பாட்டி சித்தானம் உருகொண்ட சுவாமி சித்தர்கள் உரி கொண்ட பானே உருவ கொண்ட உழைக்கிறேன் அப்பா நீ பட்டத்துக்கால் போடு சட்டத்துக்கால் எடுத்த பட்டத்துக்கால் போடு செத்து மடிந்த வெந்தை உலகம் போனவன் வல்லடி கொள்ளலும் மாண்ட தெய்வம் ஒக்க பிறந்தவனும் ஒரு பலு குடித்தவனும் அக்காலும் தம்பியும் அண்ணானும் தம்பியும் அத்தா மார்களும் பாட்டி தாட்டானாருமார்களும் ஒருவன் கொண்டு தோல் மேல உந்தனு சுவாமி நீ நாவல எழுதுன்னு என்ன வளர்த்தவன் ஈஸ்வரிய பேர் கொண்டவன் மாசி ஐயாறு கொல்லிமலை 64 எதிரகிரி 74 கஜகோம்ப வண்ணாடு மேய்ச்ச வரிசட்டி பழைய நின்னாடு மேயும் உம்மந்துரு கட்ட விட்டு என் பெரிய சுவாமி எழுதுரா சுவாமி கொஞ்ச நேரம் கஞ்சா மயக்கம் கடுமயக்கம் போத குட்டி மயக்கண்டா குடி மயக்கம் போதட ரத்த காவ பட்ட வழுக்கு வாரையில எங்க அப்பனே குடி கொண்ட சுவாமி உலகத்தையே கண்டறிஞ்சு வருவிடும். நீ அள்ளெறிஞ்ச சாம்பலுக்கும் சுது வந்து நேராது, சொல்லெறிஞ்ச சாம்பலுக்கும் கலகு வந்து நேராது. ஓடுறப்பா ரெண்டு குதிரைக்கு இதுல போன சுவாமி இந்த வெள்ளை குதிரையும் என் கச்சச்சி மாலையும் விட்டு உங்க கச்சாரி மாலையிலப்பா நீ கணக்குறா சுவாமி. காசி விஸ்வநாதன் காசி விசாலாட்சி கிணறாம் பாபா நகரி கொண்டப்பா 48 நாள் சாதத்தை குடி கொண்ட அம்மா நீ பக்க துணை இருந்து பாதுகாக்கணும் மாதாவே. இருவர் மல்ல புள்ள நல்லேந்திரா கருப்பசுவாமி செங்கமுனியப்பா கிராம தேவதைகளுக்கும் கிராம தேவதைகளுக்கும் நான் பாதத்தை வணங்குகிறேன். தென்னூர் லோட்டம் கிழமையில் வாசப்படியா சாமி?
ம்.
தென்னூர் லோட்டம் கிழமையில் வாசப்படியா?
இல்லை சாமி.
வாசப்படி எங்கிட்டு இருக்கு?
வாசப்படி தெற்கு வடக்கு.
3 வாசப்படி இருக்கா சாமி?
கிழக்கு ஒரு வாசப்படி இருக்குங்கிறாள்.
ஆமாம்.
இருக்குது சாமி.
ம்.
ம் ம்.
பூஜை அறை, பூஜை ரூம்.
படுத்தா தூக்கம் இல்ல கச்சேரி மாலை அன்னைக்கு ஆணும் பொண்ணு அலங்கோலம் கிடக்கிறா சாமி. நிம்மதியில்லாம வாழ்ந்துட்டு இருக்க 5-2 வருஷமாக 5.75 வருஷம் கணக்கு ஆச்சுறாங்கிறா.
ஆமாம்.
சரி சாமி.
ஆ.
இருக்கலாமா பறக்கலாமா? என் வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா ஓடுது சாமி.
ஆமாம் சாமி.
ஓட்டி உழப்பு ஓடி பார்த்த இன்னைக்கு கலங்கி கிடக்கிற இத்தனை ஆயிரம் கடவான கடங்கரம் தான் சாமி கிடக்கிறேன்.
ஆமாம்.
செய்யும் தொழிலும் சரியில்லை, வர வேண்டிய அமைப்பும் சரியில்லை. இன்னைக்கு ஆட்டி படுத்த அலங்கோலம் பண்ற வெறும் அலம் கிடக்கிறா சுவாமி.
ஆமாம்.
இது என்ன காரணம்?
ஆமாம்.
யாரு செய்யறா, எவரு செய்யறா?
ஆ.
என்னை காப்பாத்தி விடுறா கருப்பசாமி அப்படின்னு கேட்க வந்திருக்கிறா.
ஆ. ஆமாம். ஆமாம்.
இந்த கோட்டை வாழ்க்கையில அந்த வீரசாமி துணை இருப்பானா இருக்க மாட்டானா?
ஆ.
என்னப்பா
ஆமாம்.
யோசிச்சு பார்த்துருக்கேன். குடிகொண்ட பாண்டனார் கச்சேரி மாலை இழப்பும் போது தொழில முடக்கமாய் போச்சுங்கிறா. ஒரு சொத்து சுகத்துக்குள்ள ஒரு புணக்கு சடக்கு வந்துச்சா,
வந்திருக்குது சாமி. இன்னமும் தீரல சாமி.
வந்தா வந்துச்சு, இன்னும் தீரல சாமி.
அதுல வெளிமுள்ளு பாயிரா சுவாமி, நீ பெரியால நான் பெரியாலும் சொல்லி சவதம் போட்டு தூக்கிறான்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
ஆ
மென்ன விட்டு பின்ன வேடிக்கை பார்க்குறானுங்களே,
ஆ
ம்.
என்னப்பா
ஆமாம் சார்.
ஆமாம் சாமி,
மென்ன விட்டு பின்னாடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க.
ஆமாம் சாமி.
இதுல கொக்கு மக்கு வேலை நடக்குதுடா அப்படிங்குது.
ஆமாம்,
ஆமாம் சாமி, நடந்துருச்சு
வாழ
நடந்து போச்சு, நடந்து போச்சு.
சாமி. நடந்துதான் இப்போ போகிற இடத்துல நிற்கிறேன்.
ம்
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒன்றும் வழி தெரியாத.
ம் ம்
ம். வழி தெரியல சாமி. வாழ வழி இல்லாத குந்த இடம் இல்லாத தவளிக்கிறேன்.
இது அமாவாசை அமாவாசை பௌர்ணமி அன்று மாந்திரிக வேலை நடந்துட்டு இருக்கிறாங்குது.
ஆ
ஆ.
சொத்து யார் பேர்ல இருக்கு?
சொத்து இவர் பேரில் இருக்கிறத வீடு கட்டிக்கிட்டான்.
சொத்து என் பேரில் இருந்தது வீடு கட்டிக்கிட்டான். எங்கள் அப்பா பேரில் இருந்தது மகன் பேரில் தானே எழுதிட்டான்.
விட்றாங்கிறதுக்கு தானே எழுதிக்கிட்டான். இவர் பேரில் இருந்தது கட்டிட்டான்.
இப்போ நான் வேற ஆளாக தான் இருக்கிறேன்.
வேற அதையும் காலி பண்ணோட வீடு கட்டக்கூடாது, நீ எங்கே போடான்ட்டான். முடியாத சூழ்நிலைக்கு நிற்கிறேன்.
அவன் இடத்த வளர்ந்து கட்டியிருக்கணும் முறையா. இடத்த அளந்து அளக்காம கட்டி விட்டு இப்படி தலைவலி. எல்லா பயிலும் அடிச்சுட்டு இப்பதான் அடிச்சுட்டு கிடக்குறான் பூரா பயிலுமே.
அளக்காதெல்லாம் கட்டல சாமி.
ம்
அத்தை சுத்துல கட்டி விட்டு தான் அடிச்சுட்டு கிடக்குறான் ஒருத்தனும்.
தம்பி சொத்துல வீட்டை கட்டிவிட்டான், அப்பன் சொத்தை போட்டுட்டு. இப்போ அப்பன் சொத்தையும் எழுதிக்கிட்டான். நான் குடியிருந்ததுன்னு.
என்னடா சுவாமியா குரு கொண்ட சுவாமி, வாழவே கூடாதுன்னு பண்றாங்களே, என்ன பண்ணிட்டான்?
ம் என்ன ஐயா தான் பண்ண சொல்லணும்.
ஐயா தான் பதில் சொல்லணும். நான் வாழக்கூடாதுன்னா உங்களுக்கு தெரியாத நான் என்ன தப்பு செய்கிறேன், நான் என்ன தொழில் செய்கிறேன், நான் என்ன தப்பு பண்ணுறேன் அவங்களுக்காக.
நான் எதுவும் நினைக்கலையே.
ஐயா தான் எனக்கு என் உண்மையான கருப்பு சாமி எங்கே இருக்காரு எனக்கு தெரியாது.
இப்போ நானே இது யூடியூப் பார்த்துட்டு வந்தேன், செல்லில் பார்த்துட்டு இப்போ வந்தேன் ஐயாரை பார்க்கலான்ட்டு. இதுக்கு எதாவது முடிவு இருக்குமான்னு.
ஏண்டா மாசி வெறியண்ணா மையம் ஒரே விட்டு கோட்டையில ஒரு காலு 72 கம்பத்தை விட்டு சொர காலி.
குலதெய்வம் எங்கே இருக்கிறாரு எனக்கு ஒன்றும் புரியல.
சொத்து யார் பேர்ல இருக்கு?
சொத்து என் பேரில் இருக்குது.
சொத்து பன்னீர்செல்வம் பேர் இருக்கு.
என் பேரில் இருக்கிற வீட்டை கட்டிவிட்டான். எங்கள் அப்பா பேரில் இருக்கிறத மகன் பேரில் தானே எழுதிட்டான்.
அம்மாவும் பேரில் தானே எழுதிவிட்டான். 5 வருஷத்துக்கு முன்னே எழுதின மாதிரி இப்போ 6 மாசத்துல ரெடி பண்ணிவிட்டான். மாமனார் செத்த பிற்பாடு எழுதிவிட்டான்.
ஆள் சப்போர்ட் இருக்கும் போல் இருக்கு.
ஆமாம்.
ம். ஆல்சி போடுதான்.
அரசியல் சப்போர்ட் இருந்தா அப்படிதான் நடக்குமா? அமரகாளி என்னய்யா குடி கொண்ட பட்டா நான் சரி பண்ணி தரேன், பயப்படாத.
ம்
உத்தரவாக்கு சொத்து திரும்பி அவனுக்கு கேட்ட என்ன சொல்றான்?
கேட்டுலாம் என்ன சொல்கிறான்னு தெரியல. இப்போ ஊருக்கு போனால் வரல, மெட்ராஸ் சென்னையிலே இருக்கிறான்.
எழுதிவிட்டு ஓடிவிட்டான். மேட்ட வெளிநாடு போனால் வெளிநாடு போய் 3 மாசத்துக்கு திருப்பி ஓடி வந்துட்டான். 2 மாசத்துல திருப்பி வந்து சென்னையில் இருக்கிறான்.
நான் என்ன கேட்குறேன், உன் சொத்துல இவன் வீடு
ஆ
ஆமாம்,
கட்டிருக்கான்,
ஆமாம்,
அது என் மாமனார் வீடு தான் கட்டுனுச்சு வீடு, கவர்மெண்ட் வீடு
இப்போ நீ எனக்கு வீட்டு தரியா இல்லை அந்த வீட்டை கரையா பண்ணிவிட்டு இடத்து வாங்கி பணம் தரேனா?
வாங்கி தெரியும் அப்படிங்கிறதா முடிவில் இருக்கிற.
அப்படி தான் சாமி கேட்கலான்ட்டு இருக்கிறேன். கரையம் பண்ணி
கட்டின வீட்டை இடிக்க மாட்டான்.
இடிக்க முடியாது.
எனக்கு கரையம் பண்ணி கொடுத்துரு, என் காசு கொடுத்துரு.
எனக்கு எனக்கு பணத்தை கொடுத்துரு,
ஆ
பணத்துக்கு பணம் இடத்துக்கு இடத்த வாங்கி
என் இடத்துக்கு பணத்தை கொடுத்துரு,
ஆ ம்
கொடுத்துரு, இடத்த வாங்கிக்கோ,
இல்லைன்னா எனக்கு இடம் பதில் இடம் பக்கத்தில் இருந்ததுன்னா
ஆ
வாங்கி கொடுத்துரு போ.
வாங்கி கொடுத்துரு, இல்லை காசை கொடுத்துட்டு போ, நான் வாங்கிக்கிறேன்.
ஆ வாங்கிக்கிறேன்.
ம்.
எனக்கு பிடிச்சல வாங்கிக்கிறேன், உன் பக்கத்தில் எனக்கு வேணாம்,
வேணாம்
வேணாம்,
இது பூரா நீ வச்சுக்க.
வச்சுக்க. அது
நான் போய் எட்ட போய் ஒரு அந்தாண்டு தெருவில் அந்தாண்டு தெருவில்
வாங்கிக்கிறேன்.
இங்கே இருந்துக்கிறேன் அப்படிங்கிறது தான் இப்போ.
அதான் சாமி.
விளக்கம் புரியுதா சாமி?
ஆ புரியுது சாமி.
அடிச்சுக்கிட்டு தித்துக்கிட்டு இருந்தால் ஒரு கேஸுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் தீரா லேட்டாகும் கொஞ்சமே.
அதனால தான் சாமி நான் எதுவும் பண்ண முடியல.
ஆ ஆமாம் சாமி.
உட்காந்து பேசு, இல்லைன்னா அதுக்கு அர்த்த வழி உண்டு வேலை சொல்கிறேன்.
ம்.
சரி சாமி.
ஓ சரி சாமி.
ம்.
ரெண்டு பேரும் பிறந்ததே ரெண்டு பேரும் நம்ம இதை அடிச்சுட்டு என்ன பண்ணுறது சாமி? இவ்வளோ நாளைக்கு நான் போராடுறேன்.
ஏண்டா நீனு அளக்காம கட்டிவிட்ட, என்
ம்
ம்
சொத்துல கட்டிவிட்ட,
ம்.
ம் ம்
எனக்கு இங்கே வாழ விருப்பம் இல்லை, இல்லை என் சொத்தை விட்டுட்டு போ, இல்லைன்னா என் வீட்டை விட்டுட்டு நீ கரையம் பண்ணி காசு வாங்கிட்டு கிளம்பு.
ம் அதான் சாமி.
ஆ ஆ சரிங்க. ஆ.
ஒன்று நீ வச்சுக்க பூராத்தையும்,
ம்
ம். இல்லை,
இல்லை நான் பூரா வச்சுக்கிறேன். கரையம் பண்ண கிராமக்காரன் கூட்டு 10 பேர் உட்காந்து பேசுவோம்.
ம்
நான்
10 ரூபா முன்னே பண்ணியோ சத்தம் போடாமல் அந்த இவ்வளோ காசு கொடுத்துட்டு ஒன்று பெரிய வச்சுக்கிட்டேன், இல்லைன்னா சின்ன வச்சுக்கிட்டேன்,
தின்ட்டு போ. கமக்கமாக போகிற இந்த இன்னும் விட்டு ஃபுல்லாக அடிச்சுட்டு கிடக்குது. இன்னும் பேர் வாங்காத போயிட்டாதான். நான் அதுதான் சாமி இன்ன வரையிலும் 5 வருஷமா போராடுறேன்.
இல்லை நான் தரமாட்டேன் அப்படின்னு அவங்க சத்தம் போட்டாங்கன்னா காசை கொடுத்துட்டு பூரா வச்சுக்கிங்க.
நம்மகிட்ட எதுவும் இல்லையே, நம்ம தான்.
நம்ம வேற ஆளா அம்மா என்ன ஐயாவுக்கு தெரியும் நான் என்ன தொழில் செய்கிறேங்கிறது.
இப்போ இடம் பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அது பதில் சொல்ல, பணம் காசு
இடம் பிரச்சனை
அது அப்புறம் பார்க்கலாம்.
சம்பாதிச்சுட்டேன்னு என்ன சொல்லுவாங்க? அதுக்கப்புறம்
எனக்கு நான் இடத்த பேர்லாம்ட்டு இருக்கிறேன் சாமி.
நீ இதை விட்டுட்டா நான் ஒன்று விட்டு எடைய போயிடுவேன்.
நீ வச்சுக்க, நீயே வச்சுக்க, நான் இடத்த போகிறேன் சாமி.
ஏன் ஒன்று விட்டு நான் எனக்கு இடைஞ்சல்.
அதான் சொல்கிறேன் நான், எனக்கு சொத்து என் சொத்து இருக்கு, நீ கட்டிருக்க, எனக்கு சொத்து கிரையம் பண்ணி இவ்வளோ அமௌண்ட் வருது, அங்கிட்டு எவ்வளோ போகுதா?
ஆ. எனக்கு வேணாம் அந்த சொத்து. ம். அங்கிட்டு எவ்வளோ போகுதுன்னு தெரியல.
அங்கே சிண்டு 50 ரூபா
எத்தனை சின்ன அது?
4.5
அது 4.5 வரும். ம்.
2 லட்சம் தான் போகுமா?
ஆமாம்,
கிராமம் தானே?
கிராமம்.
கிராமம் தான் சாமி.
ம்
நம்ம பக்கத்தில் அவ்வளோ ரேட் இல்லை. ஒரு ஏக்கர் நிலமே நம்ம சைடில் 10 லட்ச ரூபா தான்.
ம்.
உள்ள உள்காடு.
வேற கருப்புசாமி மாயா கோட்டையை விட்டு எல்லையை மறிச்சு காப்பாத்துறேன் சாமி. நான் முடி போகணும், சத்தம் போட்டு வேணாம், சட்டை போட்டு வேணாம், சமாதானம் போனீங்கன்னா ஈஸியாக பிடிச்சிடும், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம்.
அதான்
ஏன்னா அண்ணன் தம்பி
சரி சாமி.
சாமி பெருமாள்.
நாளைக்கு ஒரு சபையில் நிற்கணும், நல்லது கெட்டது பார்க்கணும் தான்.
ம்
இந்த ஒரு விஷயத்துக்காக மூஞ்சி தூக்கி அடிச்சுக்கிட்டு நான்
ம் ம்
அதுதான் சாமி நான்
கோர்ட்டில் பார்க்குறேன், ஸ்டேஷனில் பார்க்குறேன்னா அது வேண்டாம் மேடம். உட்காந்து பேசுங்க, தீரா விஷயம் இல்லை, அதை ரெடி பண்ணி தரேன்.
என் பையனும் அதான் சொல்கிறான்.
ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசுங்க,
ம்.
ம்
அமைப்பு உனக்கு முடிக்கிற மாதிரி செஞ்சு தரேன்.
சரி சாமி.
ஒன்று இடம் வரட்டும்,
ம்.
உனக்கு பணம் காசு கொடு,
நான் இடத்த வச்சு காசை கொடு. நான்
எனக்கு அந்த இடம் வேணாம் சாமி. நான் அவனை விட்டு இடத்த பெறுற மாதிரி இருந்தா
எடையை போயிடும்.
அதான் முன்னே சொல்லிட்டேன்.
ஆ.
இப்போ தான் நீ சொல்கிற,
ஆமாம்.
ம்
நான் தான் இடத்த வச்சுக்கிட்டு எனக்கு காசு போகிறேன், நான் எங்கே ஒரு பக்கம் தெற்கே உடைக்கிறேன், இடையே போய் ஒரு
எடையை போயிடுவோம். ம்
ஆமாம் சாமி.
4 சென்ட் வாங்கிக்கிறேன், அதான் இடம் கம்மியாக வைக்குதுங்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
ம்
ஒரு 5 லட்ச ரூபா போட்டுனா கூட ஒரு அரை கோடி நிலத்தை வாங்கிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கலாம், விவசாயம் பண்ணிட்டு வீடு கட்டிட்டு போவேன்.
ஆமாம் ஆமாம் சாமி.
ம்
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சரி பண்ணி தரேன்.
ஆ சரி.
சொல்லுவார் ஏகோரா காலி.
ஆ
ஏன் வந்து அவங்க என்ன என் குலதெய்வம் என்ன தெய்வம்?
நான் கேட்ட பேர் சொல்லு.
ஆ.
குடி கொண்ட போட்டானாரு அம்மா பெண் தேவாதி கும்பிட்றேன்,
நான் அம்மாவை தானே கும்பிட்டு வரேன்.
ஆமாம்
தெய்வம்
அது விட்டு
இருக்கு.
இருக்குங்கிறான், கோயிலுக்கு போயிட்டு தான் வரேன். உன் சாமி தெரியல உடனே இப்போ நான் குதிரை கக்க வைக்கிறேன்.
என் சாமி என்ன சாமி?
இப்போ குடி கொண்ட சாமி, இப்போ சாமி கோயில் போட்டுது, என் சாமி என்ன சாமின்னு
ஆ.
பெண் தேவை தான் சொல்றாங்க. பெண் தேவை தான் நான் கும்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஆண் தேவாதி இருக்குல்ல.
ஆண் தேவை சாமி.
எல்லாத்தையும் குடி கொண்ட மயவன் இருக்கிறான், மயம் பெருமாள் குன்றாம இருக்கிறான், கச்ச குடி கொண்ட சுவாமி சட்டம் அதிகாரம் ஆகி பத்தினி இருக்கிறா. அதில் பத்தினி அங்காள பரமேஸ்வரி கூட ஒரு குடி ஒன்று நிற்கிது, பாட்டு ஒரு பாட்டு நிற்கிது அதில்.
ஆமா.
ம்.
ம் ம்.
அங்காள பரமேஸ்வரியா?
இல்லையே.
கோட்டைக்கு வாச பச்சி குடி கொண்ட இல்லட காலம் கச்சேரி மாலை கணக்கெடுத்த சட்ட அதிகாரமும் தெய்வம் ஆவேசமா நிற்கித.
ம்.
கோயிலுக்கு போகலாம் போகாத மாதிரியே கேள்வி கேட்டால் என்ன தப்பு? டே மாசே, நக்கிலிக்கு அம்மாச்சி குத்த பூசா ரெண்டு ரெண்டு பிரிவினை கோயில் இருக்கணுமே.
ஆமாம், அது கரெக்டு.
ரெண்டு பிரிவினை இருக்கணும். வேப்ப மரம் சொங்கு இருக்கணும். விச்சர welcome நிற்கிது. ராசுட வெள்ளக்கார குதிரை நிற்கிறேன். தங்க மதுரை நிற்கிறான்.
ஆ.
இப்பதான் சாமி கரெக்டாக வந்தது.
ம். ம்.
மதுரை வீரன் புறப்பட்டு துப்பாக்கி போட்டு தூக்குறான். டேய், துப்பாக்கி போட்டு தூக்கும் போது 60 அடி வேங்கையில் 70 அடி சங்கிலி போட்டு அளந்தா அவன் எல்லைக்கு கோட்டைக்கு பார்ப்பாங்க கச்சேரி மாலையிலும். மாசே, அவன் போடும் பருவால தூக்கும் போது வச்சிரு தெய்வம் காவலுக்கு வரல.
அதுதான் சாமி நான் கேட்குறேன்.
அதுதான் சாமி, அதுக்கு தான்.
மற்றதெல்லாம் நான் எதுவும் கும்பிட்டுட்டு இருக்கிறேன் சாமி.
ஏடாப்பா,
அவர் வராத காரணம்.
உன் கோட்டைக்கு வரலடா. அதை வேலைப்பாடு பண்ணி தான் அவன் சொத்தை இல்லை விட்டான்.
ம்.
ஆ
இப்போ வரணுமே.
மய கோட்டையில உதி கொண்ட எல்லையை மறைச்சு சரி பண்ணி பரிகாரம் பண்ணி இது பண்ணி உனக்கு ஏற்றி கொடுக்குறேன்.
அவர் வந்தாதான் சாமி எனக்கு களைவடும். என் கஷ்டம் தீர்த்து களைவடும்.
தெய்வத்தை வீட்டு வர வச்சு தரேன். பயப்பட தெளிவாரு.
தெய்வம் மட்டும் எனக்கு வீட்டுக்கு வந்தா போதும் சாமி. மற்றது அவரு பார்ப்பாரு.
இப்போ ஐயா என் பேரில் இறங்கி வந்தவங்க நின்றுட்டாங்களே.
இறங்கணும்.
அதுதான் கட்டு கட்டிவிட்டேன்னு சொன்னேன்.
ஆ.
ம்.
சாமி ஆடாது. எட்டாம் வீடு வெட்டக்காரன் கட்டில் போட்டான்.
இல்லை சாமி, அதான் சாமி.
கட்டில் போட்டானா எந்த ஒரு காரியமும் பூர்த்தி ஆகுறதில்லை.
ம்.
போன வருஷம் தை மாசம் பூசைக்கு நின்னாரு அவர்தான்.
சாமி நீ ஐயோனும் கிடக்கணும் கிடக்கணும்.
ம்.
பட்டை மரமே துளுக்கல.
ஆமாம் சார்.
ஆ
பட்டை மரம் காயிரா சுவாமிங்குது.
ம்.
ஆ
பூச்செடி வெப்ப மரம் சோங்குல எதுன்னு காயின்மா வீட்டுல
காய்க்கல சாமி. மரம் இருக்குது, காய்க்கல சாமி. இருக்குது, காய்க்கல.
கொண்ட போட்ட நான் இலைய மறைச்சு சரி பண்ணி தரேன்.
ஆ.
கொலை போட்டு தரேன்.
சரி சாமி.
தெய்வம் வாங்கிக்கும்.
ம்.
ஹெல்ப்பு கொடுக்குறேன்.
சரி.
கோட்டை வர வச்சு தரேன். ஏன் பயப்படுறேன்?
இறங்கி குறி சொல்கிற மாதிரி ஐயருக்கு இறக்கிட்ட
நாளைக்கு போய் என்னைக்கு வரணும் ஊர்வலம். கலசத்தை தூக்கணும்.
கலசம் எடுக்கணுமே,
இடி வேண்ட போட்டானாரு
என்ன பண்ண முடியும்?
ஊரை கத்த வரணுமே.
எதுக்கு விடுறேன் பயப்படுறேன்?
ம். சரிங்க.
என்ன கிழமை எடுக்கிறீங்க?
போய் அன்னைக்குல கலசம் தூக்கி வரணுமே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
போவி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
சரி பண்ணி தரேன். கோட்டைக்கு அவ்வளோ பண்ணி தரேன், பயப்படாத.
சரிய்யா.
சாமி ஒன்று ஆட வச்சு தரேன். அப்புறம் சொல்லு.
சரி
அதான் சாமி எனக்கு.
வருஷம் வருஷம் ஆடுறது இந்த வருஷத்துக்கு மாற்றம் தெரியும்.
சரிய்யா.
ஆ சாமி, வருஷம் வருஷம்
ம்.
வந்து ஆமாம், வாக்கு ஓடியாரணும்.
அப்படியே வந்து உக்காருவார். அவரோட நின்று போயிடும்.
மற்றவங்க வந்து யாரும் கேவலமாக பேசாத அளவுக்கு உட்காந்து
கேவலமா பேசக்கூடாது.
ஊர்ல ஆயிரம் ஆயிரம் பேர் பேசுவான்.
குறி வாக்கு.
பேசினாதான்
ஆமாம் சாமி.
உனக்கு நான் சாமி இறக்கி தரேன்.
ஆ சரிய்யா.
உன்னை நாடி வர மக்களுக்கு அள்ளி போற ஷாம்பை பழுதாகட்டும்.
அது ஒண்ணுதான் சாமி எனக்கு
ஆ சாமி.
சரியா?
உயிர் கொடுத்தா கொடுக்குறேன்.
சரி ஐயா.
கச்சேரி மாலையும் குப்பையை தூக்கினாலும் கப்பை நீ மண்ணள்ளி கொடுத்தாலும் பொண்ணா மாத்தி தரேன்.
பொண்ணாமா
ஆமாம் சாமி.
என் கருமருந்துலாம் மண் அள்ளி விட்றான் அப்படின்னா அவன் காரியம் ஜெயிச்சா போதும்.
சரி சரிய்யா.
புரியுதா? அதெல்லாம் போட்டு காப்பாத்துறேன்டா.
நாராயணா.
சரி
ஏன் பயப்படுறேன்? பிடிச்ச மாய ஒரு கோட்டை 5 2 7ஆம் வீடு கட்டை தெரிஞ்சு சரி பண்ணி தரேன்.
சரி.
போகிற காலி.